இப்படி ஓரமா போடியம்ல வந்து ராக் ஸ்டாரை நிக்க வச்சு பேச எங்களால வந்து முடியாது. So first of all, Devara part 1 அது உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்ங்கிறத முதல்ல சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம், good evening. Thanks for coming everyone. Devara part 1 எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னா, நம்பர் ஒன் வந்து நானும் தாரக்குனாவும் படம் பண்ண ரொம்ப நாளாவே பிளான்ல இருந்தது. அவரோட ஃபேன்ஸ் எப்பவுமே வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு இது பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து "We want Anirudh for NTR 30" அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேருந்தே வந்து இந்த படத்தோட ஜேர்னி ஆரம்பிச்சது. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் சிவா சார் மீட் பண்ணும்போது அவர் சொன்ன ஐடியா, லைக் கதை கேட்கறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஐடியா சொன்னார், இதுதான் வந்து படத்தோட ஒரு கான்செப்ட் அப்படின்னு. ஸோ இந்த கான்செப்ட் வந்து பயங்கர ஒரு நம்ம அப்படி யோசிச்சிருக்கவே மாட்டோம். ஒரு ஃபியருங்கிற மேட்டர் வந்து நம்ம வேற ஒரு ஆங்கிள்லேருந்து அவர் யோசிச்சிருந்தாரு. அதே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அஃப்கோர்ஸ் அண்ட் தெலுங்குல நான் நிறைய ஆக்சுவலி படங்கள்லாம் பண்ணல. இது வந்து நாலாவது படம் தான் 12-13 இயர்ஸில். ஆனால் வந்து அங்கேருந்து நமக்கு பயங்கரமான லவ் நம்ம தமிழ் பாடல்களுக்கு அவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Devara வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ்லையும் இது வந்து சூப்பராக ஓடும் தான் தோணுது. ஏன்னா இப்போ படத்தை ஃபுல்லாக ஒர்க் பண்ணி பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிக்கும் போது இது வந்து ஒரு ஹார்ட் கோரான ஒரு action drama film. At the same time இது ஒரு புது செட்டிங், இது ஒரு புது ஜியாகிரஃபி, இது ஒரு புது வேர்ல்டு. அந்த வேர்ல்டில் வந்து தாரக்கண்ணாவோட மாஸ் வந்து அதில் வந்து ஆட் ஆகும் போது, சிவா சாரோட கிரேட் ரைட்டிங்கில் அது ஆட் ஆகும் போது, of course thank you to our producer who's releasing the film here, Sabu sir, all legends here actually, Randy sir, Kalai bro செமையாக நடிச்சிருக்காரு. தெலுங்குல வந்து ஸ்ட்ரெயிட் தெலுங்கு ஆக்டர் மாதிரி இருக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா. Ramjo sir for the lyrics. இந்த பாடல்களோட வெற்றிக்கு எல்லாருக்குமே நன்றி first of all. And Ramjo sir வந்துட்டு தெலுங்குல எல்லா பாட்டுமே எழுதாரு. இங்கே வந்து விஷ்ணு எடவன் அண்ட் விக்கி ரெண்டு பேருமே எழுதியிருக்காங்க. Thank you Randy sir. Last two things. One thing about Siva sir, ஏன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னா, எவ்ரி டைம் அவரை மீட் பண்ண முதல்ல அவர் வந்து ஒரு என்வாயர்மெண்ட் கிரியேட் பண்ணுவார். அது அங்கே வந்து நம்ம பெஸ்ட்டை டெலிவர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வார்மாக இருப்பார். அவர் அவ்வளோ வந்து ஃப்ரீயாக பேசுவார். அண்ட் இது வந்து ஒரு சூப்பர் கொலாபரேட்டிவான எஃபர்ட். நான் வந்து டேரக்டர், நீங்கள் மியூசிக் டைரக்டர் அப்படிலாம் கிடையாது. நம்ம என்ன ஃபீல் பண்ணாலும் அவர்கிட்ட பேசலாம். படத்தை பற்றி, பாட்டை பற்றி, எல்லாமே என்ன வேணாலும் பேசலாம். அவர் எல்லாமே எடுத்துப்பார். எடுத்துட்டு நமக்கு அது எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு, ரீசன் கொடுப்பாரு. இல்லைன்னா நம்ம சொன்னதை வந்து கேட்டு ஏதாவது மாற்றுவார். ஸோ ஒரு ஆசம் கொலாபரேட்டிவ் எஃபர்ட். நீங்கள் படம் ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்கும்போதே தெரியும் அதில் வந்து எவ்வளோ ஒர்க் போயிருக்குன்னு. ஏன்னா நான் ஃப்ரேம்ஸ் பார்க்கும்போது இது எப்படி தான் எடுத்தாங்க இந்த அண்டர் வாட்டரில் இவ்வளோ நேரம், படத்தில் வந்து ஃபுல் படமே வந்து ஆன் சி, இது எப்படி பாசிபிள், ஒரு எஸ்பெஷலி ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிம்லேருந்து எப்படி பாசிபிள் எல்லாருமே யோசிச்சுட்டே இருந்தோம். ஆனால் அதுக்கு அவ்வளோ மெனக்கெட்டு, ஆனால் அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே அது வந்து ஐயோ இது ஹார்ட் ஒர்க் அப்படி கிடையாது, எல்லாம் என்ஜாய் பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க் வந்து இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்கோம்னு தான் சொல்லணும். And of course last but not the least Tarak Anna. I think ஹைதராபாத்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம் அவர்.
அவ்வளோ ஒரு என்னோட எனர்ஜியும் அவரோட எனர்ஜியும் பயங்கரமாக மேட்ச் ஆகிடும். ஆக்சுவலி எப்போவுமே நாங்கள் மீட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா, சிவா சார் நான் அவர் மீட் பண்ணும்போது சிவா சாருக்கு தான் கஷ்டம். ஏன்னா அவர் வேற ஒரு எனர்ஜியில் இருப்பார், நான் ஒரு வேற எனர்ஜியில் இருப்பேன். ஸோ சிவா சார் தான் எங்களை எப்பவுமே பேலன்ஸ் பண்ணுவார். அவ்வளோ ஒரு சூப்பர்பான பர்சன். என்கிட்ட எப்பவுமே ரொம்ப உரிமையோட பேசுவார். அது இப்போ வெளில சொல்ல முடியாது, அவ்வளோ உரிமையாக பேசுவார். அண்ட் நானும் வந்து அவர் எனக்கு ஒரு அண்ணா மாதிரி. So anything I can always confide. And இந்த படத்தில் அவர் ஏன் பயங்கரமான ஒரு ஆக்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, நான் ஏன் நினைக்கிறேன்னா, அவர் வந்து ஸ்க்ரீனில் ஃபீல் பண்ண வந்து நம்மளும் ஃபீல் பண்ணுறோம். அவர் வந்து ஸ்க்ரீனில் வந்து அவரோட ஃபியூரியோ அவரோட ரேஜை காட்டும் போது நம்மளும் அந்த ஃபியூரி அண்ட் ரேஜை வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஸோ இந்த படம் Devara எஸ்பெஷலி அது ஒரு புது வேர்ல்டு, அது ஒரு அந்த கேரக்டரே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேரக்டர். அதை வந்து பயங்கரமாக நெயில் பண்ணியிருக்காரு. இது கண்டிப்பாக வந்து ஒரு செமையாக ஓடும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு இருக்கு, பீயிங் the music director. ஏன்னா ஆக்சுவலி அவங்க எல்லாருமே ஷூட்டிங்ல வெளியே படம் பார்க்குறாங்க, படம் ஒர்க் பண்ணுறாங்க, ஷூட் பண்ணுறாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறது வந்து மியூசிக் டைரக்டர் தான். ஸோ நானும் எங்களோட டீம் ஒரு 8-10 பாய்ஸ் நாங்கள்லாம் படம் பார்க்குறோம். நீங்கள் படம் பார்த்துட்டு we are so happy to be part of this film, very proud to be part of this film. And கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி சொல்கிறாங்க யூஎஸ்ல இன்னும் இதுவே ப்ரீ சேல்லே ஏதோ பயங்கரமாக கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து not only in Andhra and Telangana, இங்கேயும் வந்து நல்லா ஓடணும்னு வந்து நான் வேண்டிக்கிறேன். அது all we need all your support and thank you, love you all, thanks for coming, thanks, thanks, take care.
அப்படியே வந்து போ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன்னா வந்து எங்க பார்த்தாலும் சுத்தி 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 வரீங்க. ஒரு இன்டர்வியூல வந்து NTR car அவர் சொல்லியிருந்தாரு, அனியோட பாடல்கள் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் டு ஒரு லாங்குவேஜே கிடையாது, சுத்தி எல்லா இடத்துலயும் அனியோட பாடல்கள் அவரோட மியூசிக் தான் ரூல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. ஒவ்வொரு லாங்குவேஜ் போய் இப்போ தெலுங்குக்கு போகும்போது ஒரு தேவாராக்கு ஒரு மியூசிக் போகும்போது அந்த பெர்ஸ்பெக்டிவ் எங்கேருந்து கிடைக்குது, அந்த இசை எங்கேருந்து வருது அன்னைக்கு?
இல்லை, I think அதான் அது நீங்கள் அப்படி கேட்கும் போது தான் அப்படி தோணுது. பட் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது, எங்களோட டீமே இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அது எங்கள் சேம் பேண்டு தான் ஸ்கூல் காலேஜ்லேருந்து. ஸோ எங்களோட அந்த ஒரு ஒர்க் ப்ரெஷர் அப்படி ஒரு ஃபீலே இருக்காது. நாங்கள் ரொம்ப எவ்ரிடே என்ஜாய் பண்ணி மியூசிக் பண்ணுவோம். அது நாங்கள் ஃபிலிம்ஸ்க்கு பண்ணுறோம், அவ்வளோதான். அது முன்னாடி வந்து ஃபிலிம்ஸ் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ அதை வந்து ஃபிலிம்ஸ்க்கு பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ ஆக்சுவலி அந்த ரொம்ப பீக் ப்ரெஷர் வரும்போது நான் அதான் இப்போ சொல்லியிருந்தேன், ரொம்ப பீக் ப்ரெஷர் ஒரு சைடில் ப்ரொடியூசர் கூப்பிடுவார், ஒரு சைடு அப்படி இருக்கும்போது தான் நாங்கள் ரொம்பவே ஜாலியாக இருப்போம். ஸோ அப்படிதான்.
அப்ப ஃபன் பண்ணிட்டு இருப்பீங்க.
ஆமாம், ரொம்ப கூலாக வந்து we have to do our job, let's do our best. So அது லாஸ்ட்டாக எப்போ அது ஃபைனலாக வெளில போகணுமோ அது வரைக்கும் அது நாங்கள் ஒர்க் பண்ணி தான் அனுப்புவோம். So thank you to this wonderful team. And Devara வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து it's been a wonderful time with everyone. I'm going to miss them for sure. But கண்டிப்பாக பார்ட் 2ல வந்து இந்த படம் வந்து பயங்கரமாக ஹிட் ஆகணும்னு நம்புகிறேன். பார்ட் 2ல வந்து சந்திக்கலாம். Thank you. And ஒரு ரெண்டு லைன் வேணா பாடிட்டு போயிடலாமா?
அதை கேட்டா நம்ம ஏதாவது சொல்ல போறீங்களே, டைம் ஆயிடுச்சுன்னு ஏதாவது நீங்க பாடுங்க, உங்களுக்கு இல்லாததா.
Okay, you guys want me to sing in Tamil or Telugu?
தெலுங்குன்றாங்க, ரெண்டுத்தையும் சேர்த்து பாடிடலாம். நீ நம்மளால முடியாதுதான். தமிழ்ல பாடினா
Okay. Buddy, we are in Chennai. I'll start in Tamil and then go to Telugu. Okay?
மிருகம கடவுள Devara யார் யார் கடவுள் மிருகம Devara.
Okay, let's you try Telugu. Okay. <laughs>
దూకే ధైర్యమ జాగ్రత్త రాకే Devara ముంగిట నువ్వెంత.
All hail the. Thank you, thank you. Take care, take care.
Thank you, Ani.